இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த இருபத்தி ஐந்தாவது அதிகாரமானது முக்கியமான இரண்டு மூணு சட்டங்களை பற்றி விவரமாக எடுத்து வைக்கிறது. ஒன்று, மனிதர்களிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வழக்குகளை நடுவர்களிடம் எடுத்து வருவார்கள். அந்த நடுவர்கள் எப்பொழுதும் நேர்மையான தீர்ப்பை கொடுப்பவர்களாக இருக்கணும். எது உண்மையோ அதை பேசக்கூடியவர்களாக, பாவி அதாவது தண்டனைக்குரியவர்களை தண்டனைக்குரியவன் என்றும் நேர்மையாளர் நேர்மைக்குரியவன் என்றும் அவர் சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அவர்கள் இந்த பாவிகளை அதாவது தண்டனைக்குரியவர்களை அடிப்பார்கள். அவர்கள் மேக்சிமம் நாற்பது அடி அடிக்கலாம். நாற்பது அடிக்கு மேலே அடித்தாங்கன்னா அவர்கள் என்ன அந்த அந்த அசிங்கப்பட்டவனாக கருதப்படுவான். இரண்டாவது, ஒரு கூடி வாழக்கூடிய ஒரு கூட்டு குடும்பத்தில் அண்ணன் இறந்து விட்டார், அவருடைய மனைவியை தம்பியே மனைவி ஆக்கி கொள்ளணும். ஏன்னா அந்த தம்பிக்கு அந்த தம்பி ம அண்ணனுக்கு ஒரு மகனை பெற்றெடுத்து அந்த மகன் ஆனால் அண்ணன் பேர்ல வளருவான் என்பதையும் சொல்லுகிறது. அப்படி தம்பி ஏற்றுக்கல அப்படின்னா அது என்ன ஆகும்னா, மறுபடியும் இந்த பெண்மணி ஆனவள் அந்த ஊர் தலைவருக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு இந்த என்னுடைய கொழுந்தன் என்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார் என்று சொல்லணும். அப்போ அவங்க கூப்பிட்டு தம்பியை கூப்பிட்டு பேசி, இதோ நீ வாழணுப்பா, இதான் சட்டம்னு சொல்லுவாங்க. அதையும் மறுத்து விடாபடியா நின்னான்னா அவன் அந்த பெண்மணியானவள் அவனுடைய காலின் செருப்பை எடுத்துட்டு அவன் மூஞ்சியில உமிழ்ந்து துப்புவாள். அதிலிருந்து இவனுடைய பேர் என்ன சொல்லப்படுதுன்னா மிதியடி கழற்றப்பட்டவன் என்று பேர் வழங்கப்படும் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, ஒவ்வொருவருக்குமே பெரியவர் சிறியவர் என்று ஏமாற்றக்கூடிய ஒரு நிலையை ஒரு எண்ணத்தை யாரும் வச்சுக்க கூடாது. ரெண்டாவது, இந்த எடை கற்களில தராசுகளில் வைக்கும் பொழுது அதில் ஏமாற்று கல்லை சரியாக இருக்கக்கூடிய கற்களை மட்டும் நீங்கள் வச்சுக்கணும் என்பதையும் இந்த அதிகாரமானது எடுத்து வைக்கிறது. கண்டிப்பாக நீதியின்படி நாம் வாழணும் என்பதை வலியுறுத்தக்கூடிய இந்த அதிகாரத்தை நம்முடைய நீதி எவ்வாறு இருக்கிறது என்பதை மனதில் நிறுத்தி இந்த அதிகாரத்திற்கு செவி மடுப்போம். மனிதனுடைய வழக்கு ஏற்பட்டு அவர்கள் நீதிமன்றத்தை நாடும் பொழுது நடுவர்கள் நேர்மையாளரை நேர்மையாளர் என்றும் குற்றவாளியை குற்றவாளி என்றும் தீர்ப்பிட வேண்டும். குற்றவாளி அடிபட வேண்டியவனென்றால் நடுவர் அவனை படுக்க செய்து தன் முன்னிலையில் அடிக்க செய்வார். அவனது குற்றத்திற்கு ஏற்ப அடிகளின் எண்ணிக்கையும் இருக்கும். அவனுக்கு நாற்பது அடிகள் கொடுக்கலாம், அதற்கு மேல் வேண்டாம். அதற்கு மேல் அடித்தால் உன் கண்களுக்கு முன்பாக உன் இனத்தான் மானம் இழந்தவன் ஆவான். போரடிக்கும் மாட்டினுடைய வாயை கட்டாதே. உடன் பிறந்தோர் சேர்ந்து வாழ்கையில் அவர்களுடைய ஒருவன் மகப்பேறின்றி இறந்து போனால் இறந்தவனின் மனைவி குடும்பத்திற்கு வெளியே அந்நியனுக்கு மனைவியாக வேண்டாம். அவள் கொழுந்தனே அவளை தன் மனைவியாக ஏற்று அவளோடு கூடி வாழ்ந்து கணவனின் உடன் பிறந்தோன் செய்ய வேண்டிய கடமையை அவளுக்கு செய்யட்டும். அவளுக்கு பிறக்கும் ஆண் தலைப்பேற்று இறந்து போன சகோதரனுடைய பெயரிலேயே வளரட்டும். இதனால் அவன் பெயர் இஸ்ரேலிலிருந்து அற்று போகாது. இறந்தவனின் உடன் பிறந்தான் தன் அண்ணியை ஏற்றுக்கொள்ள விருப்பமில்லையெனில் அவள் நுகர்வாயிலில் உள்ள தலைவர்களிடம் சென்று தன் அண்ணன் பெயரை இஸ்ரேலில் நிலைநிறுத்தும்படி ஒரு கணவனினுடைய தம்பிக்குரிய கடமையை எனக்கு செய்ய என் கொழுந்தனுக்கு விருப்பமில்லை என்று கூறுவாள். அப்பொழுது நகர் தலைவர்கள் அவனை கூப்பிட்டு அவனோடு பேசுவார்கள். அவனோ விடாபிடியாக அவளை ஏற்றுக்கொள்ள எனக்கு விருப்பமில்லை என்று கூறினால் அவன் அண்ணி அவனை அணுகி தலைவர்களின் கண் முன்பாக அவன் காலிலுள்ள மிதியடிகளை கழற்றி அவன் முகத்தில் துப்பி தன் சகோதரனுடைய வீட்டை கட்டத கட்டாதவனுக்கு இப்படியே செய்யட்டும் என்று கூறுவாள். இஸ்ரேலில் அவனது பெயர் மிதியடி கழற்றப்பட்டவனின் வீடு என்று அழைக்கப்படும். ஆண்கள் ஒருவரோடு ஒருவர் சண்டையிடுகையில் ஒருவனுடைய மனைவி தன் கணவனை அவனை அடிப்பவனின் கையிலிருந்து விடுவிப்பதற்காக வந்து கையை நீட்டி மற்றவனது ஆண்குறியை பிடிப்பாளாகில் அவளுடைய கையை துண்டிப்பாய், அவளுக்கு இரக்கம் காட்டாதே. பெரியதும் சிறியதுமான ஏமாற்று எடை கற்களை உன் பையில் வைத்திருக்காதே. பெரியதும் சிறியதுமான ஏமாற்று முகத்தல் அளவைகளை உன் வீட்டில் வைத்திருக்காதே. நிறைவான நேர்மையான எடைக்கற்கள் உன்னிடம் இருக்கட்டும். நிறைவான நேர்மையான முகத்தல் அளவைகள் உன்னிடம் இருக்கட்டும். அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் உன் நாட்கள் நீடித்திருக்கும். நீ நெடுநாள் வாழ்வாய். மாறாக மேற்குறிப்பிட்டவற்றில் நேர்மையற்று நடப்போர் அனைவரும் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அருவருப்பானவர் ஆவர். நீ எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகையில் அமலேக்கு உனக்கு செய்ததை நினைவில் இருத்து. நீ களைத்து சோர்ந்திருக்கையில் வழியிலே அவன் உன்னை எதிர்த்து உன் பின்னால் வந்தவனன் வந்த வலுவற்றவர்களை வெட்டி வீழ்த்தினான். ஏனெனில் அவன் கடவுளுக்கு அஞ்சவில்லை. ஆகவே உன் கடவுளாகிய ஆண்டவர் உமது உரிமை சொத்தாக உடைமையாக்கி கொள்ளுமாறு உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டை சுற்றியுள்ள பகைவர் அனைவரையும் உனக்கு கீழ்ப்படுத்தி உனக்கு ஓய்வு தரும்போது அமலேக்கின் நினைவு வானத்தின் கீழ் இல்லாதவாறு அழிக்க வேண்டும். இதை மறந்து விடாதே. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.